அரசியல் நிர்ணய சபை. அரசியல் நிர்ணய சபை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்ததுன்றதை போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் அரசியல் நிர்ணய சபை அமைச்சு அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் நாள் நடைபெற்றது. முதல் கூட்டத்தில் இரநூற்றி பதினோரு பேர் மட்டுமே கலந்து கொண்டனர். முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள் எழுபத்தி மூன்று பேரும் சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் தொண்ணூற்றி மூணு பேரும் பங்கேற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதில் தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த அவையிலேயே மூத்த உறுப்பினராக இருக்கிற தலைவராக தேர்ந்தெடுக்கிற பிரெஞ்சு வழக்கத்தின்படி சச்சிதானந்த சின்ஹா தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதினொன்று அன்று டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராகவும் ஹெச் சி முகர்ஜி மற்றும் வி டி கிருஷ்ணமாச்சாரி இருவரும் துணைத் தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி இரண்டாம் நாள் ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை வந்து அமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மவுண்ட் பேட்டனின் ஜூன் தேர்ட் திட்டம் வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானை இரு நாடுகளாக செய்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு அன்று இந்திய விடுதலை சட்டம் வெளியானது. அதில் தான் இந்தியாவுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் தராங்க அப்படிங்கிறது வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி இரண்டு அன்று தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அரசியல் நிர்ணய சபையால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒம்பது அன்று வரைவு குழு அமைக்கப்பட்டது. வரைவு குழுவின் தலைவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் நான்கு அன்று இந்திய அரசியலமைப்பின் முதல் வரைவு தயாரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நவம்பர் பதினைந்து முதல் அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது வரை இந்த முதல் வரைவு பரிசீலிக்கப்பட்டது. இதில் இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்று திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதை இரநூத்தி நாற்பத்தி எட்டு உறுப்பினர்கள் இந்த அரசியலமைப்பில் கையெழுத்திட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் அன்றைக்கு ஒரு முகப்புரை, முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதிகள், எட்டு அட்டவணை மற்றும் இருபத்தி ரெண்டு பகுதிகள் மட்டும்தான் இருந்தன. அதில் விதிகள் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, அறுபது, முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பத்தி எட்டு, முந்நூற்றி தொண்ணூத்தொன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஆகிய இந்திய விதிகள் மட்டும் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினமான டுவெண்ட்டி இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அன்றே நடைமுறைக்கு வந்தது. மற்ற விதிகள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காங்கிரஸ் ஜனவரி இருபத்தி ஆறு அன்று லாகூரில் பூர்ண சுயராஜ்யத்தை கொண்டாடினாங்க. அந்த நாளை நினைவு கூர்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்து அந்த நாளை குடியரசு தினமாக அறிவிக்கிறாங்க.
அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று நடைபெற்றது. இதன் கடைசி கூட்டம் இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று நடைபெற்றது. அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினமான இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அரசியலமைப்பு நாள் அல்லது சட்ட தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அரசியல் நிர்ணய சபை அரசியலமைப்பை உருவாக்க இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கொண்டது. இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று டாக்டர் ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த தினமான இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. நம்ம அரசியலமைப்பு சட்டம் அறுபது நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பரிசீலிக்கப்பட்டு உருவானது. இதற்கு மொத்தம் அறுபத்தி நான்கு லட்சம் செலவாகியுள்ளது.